அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சூரிய பெயர்ச்சியானது ஜூலை 16 முதல் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாகிறது. ஸோ அதனால் ஒரு 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறது. இந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், அவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறது, அவர்கள் எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களினுடைய தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியன் மாதம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா தனது ராசியை வந்து மாற்றுவார். அப்படி சூரியன் வந்து ஒவ்வொரு முறை ராசியை வந்து மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, அனைத்து ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது காணப்படும். இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியினுடைய அதிபதி ஆவார். தற்போது சூரியன் மிதுன ராசியில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி சூரியன் சந்திரனுடைய கடகராசிக்குள் வந்து பார்த்திங்கன்னா நுழைய உள்ளார். சூரியனும் சந்திரனும் நட்புறவு கொண்ட கிரகங்களாகும். இதனால இந்த சூரிய பயிற்சியானது சற்று சிறப்பான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பயிற்சினால அதிர்ஷ்டங்கள் வந்து பிரகாசிக்க போகிறது. இப்போது கடகம் செல்லும் சூரியனால எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பது குறித்த தகவலை தான் இப்போ நம்மளுடைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த சிம்மராசியினுடைய 12வது வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்க முடியக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். பணத்தை வந்து சேமிக்க உங்களால் வந்து முடியுங்க. அதே போல் மாணவர்களுடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவார்கள். அதேபோல் திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்களானது இப்பொழுது கிடைக்குங்க. தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை பெற வாய்ப்புகள் உள்ளது. அதாவது பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் உள்ளது. சூரிய பகவான் உங்களுக்கு விரும்பிய பலன்களை வழங்குவார். நீங்கள் நினைத்த வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அடைவீர்கள். உங்களை வீழ்த்த முயன்றவர்களே இப்பொழுது உங்களுக்கு உதவவும் முன் வருவார்கள்.
இந்த காலகட்டத்தில் மனதில் தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புத்தி தெளிவுகளானது உண்டாகும். நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்த்து செயல்படுவீர்கள். அதே போல் எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள் திருப்தியை கொடுக்கும். அதே போல் தொழிலினுடைய முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது வந்து குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளானது வந்து கிடைக்கலாம். சிலர் கட்டளையிடுகின்ற பதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர். எதிர்பார்த்த பண உயர்வுகளானது இப்பொழுது நீங்கள் கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் திடீர் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலமாக அவர்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவதும் சாதகமான முறையில் வந்து பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் வந்து செயல்பட்டு காரிய வெற்றியானது வந்து பெறக்கூடிய ஒரு சூழலானது அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் வீண் மனசஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயங்களானது இப்பொழுது ஏற்பட்டு நீங்குங்க. வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய 9வது வீட்டிற்கு சூரியன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டங்கள் வந்து பிரகாசிக்க போகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளிலும் அதிகம் பங்கேற்கக்கூடும். கடின உழைப்புக்கான முழு பலனையுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீர்கள். சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புகழும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்களுடைய தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று வெற்றியும் பெறுவீர். வீண் வாக்குவாதங்கள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. மனதில் உற்சாகங்களானது ஏற்படும். ஆனாலுமே வீண் பகைகளானது உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியும் இருக்கும். அதேபோல் கௌரவ பங்கங்கள் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சிறு சிறு தடைகள், சண்டைகள் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்கும். அதேபோல் சகோதரர்கள் தகப்பனாரிடம் வந்து பார்த்திங்கன்னா வீண் வாக்குவாதங்களானது வந்து ஏற்படலாம். பெண்களுக்கு சமையல் செய்யும் பொழுது கவனங்களானது தேவை. எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் கடன் கொடுக்கும் பொழுது கவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதேபோல் வாகன வசதிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நன்மையை தருங்க.
நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக உங்களுக்கு இருக்கும். எதிலுமே நிதானங்களானது உங்களுக்கு தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்புகளானது வந்து இருக்கும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலங்களை வந்து நீங்கள் அடைவீர். அலுவலக விவகாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். மேலிடத்தில் மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமைகள் ஏற்படாமல் உங்களுக்கு தடுக்கும். அதே போல் கலைத்துறையினருக்குமே வெளிநாடு வாய்ப்புகளானது வந்து சேரும். சிலருக்கு புது வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களாயே நீங்கள் வாங்குவீர்கள். அதே போல் பிள்ளைகளுடைய வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளையும் வந்து கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக வந்து முடியுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல இருந்து வரன்களானது அமையும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால உறவினர்களிடம் பேசும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடும் என்பதனால் கவனமாக செல்வதன் மூலம் விபத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனராசியினுடைய ஐந்தாவது வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக வந்து இருக்குங்க. அதேபோல் திருமணமானவர்கள் குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை வந்து பெறுவார்கள். திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன்களானது பார்த்திங்கன்னா இப்பொழுது அமையும். வியாபாரிகள் எதிர்பாராத அளவில் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை வந்து பெறுவார்கள். உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே திட்டமிட்டபடி வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். பணிபுரிபவர்கள் தங்களுடைய வேலைகளில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். காதலித்து வந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு காதலானது இப்பொழுது வெற்றி அடையும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த விஷயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாபாரங்களில் லாபங்கள் வந்து ஏற்படுது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய முழு முயற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து செய்வீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஒரு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லாபங்களானது நீங்கள் பெறலாம். பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். செல்வங்களானது உங்களுக்கு சேரும். வாகனம் வாங்க எடுத்த முயற்சிகளானது இப்பொழுது கை கொடுங்க. பயணங்கள் மூலம் ஆதாயங்களானது கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. எதிர்பார்த்த பண உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். லாபங்களானது அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகளும் வந்து பார்த்திங்கன்னா வசூலாகும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழலாம். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் உண்டாகும். வேலை பளுவானது இப்பொழுது குறையுங்க. திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போல பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது உண்டாகும். பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி திருப்தியும் அடைவீர்கள். எண்ணியபடி செயல்களை வந்து செய்து காரிய வெற்றியும் காண்பீர். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா விநாயக பெருமானை தேங்காயை வந்து உடைத்து தீபங்களை ஏற்றி வணங்க எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கும், மன நிம்மதியும் வந்து உண்டாகும். இந்த வீடியோ ரொம்பவுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோட அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.